இந்த வாரம் தமிழ் மளிகை கடையில் நம்ம என்னெல்லாம் வாங்கணும், எவ்வளோ விலையாச்சுன்றதை பார்க்கலாங்களா? மொத்தமாக hundred and six dollars thirty six cents ஆச்சு. இது வந்து தாஜ் டீ நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஒரு பேக்கெட்டு. இந்த உளுத்தம் பருப்பு, உருட்டு உளுத்தம் பருப்பு, இது அவங்க பிராண்டே. இது இந்த ஸ்ரீகுமரன் ஸ்டோர்ஸ்ன்னு. இந்த இட்லி அரிசியும் அவங்களது தான். ஃபைவ் கேஜி லேஸ் ரெண்டு வாங்கினோம், ஒன்று வர வழியிலே சாப்பிட்டாங்க. காஷ்மீரி சில்லி இதுவும் பார்த்திங்கன்னா வந்து பத்து டாலர் வருது, டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ், கொஞ்சம் அதிகம்தான். பே லீஃப் இது இந்த பிரிஞ்சி இலை அது. அடுத்தது ஜாக் ஃப்ரூட் சிப்ஸு. ஸோ இது ரொம்ப ஃபேவரேட்டுன்றதுனால இது ஒன்று வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் சின்னமன் ஸ்டிக்கு பட்டை. அதுக்கப்புறம் அரிசி மாவு நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இது. அதுக்கப்புறம் India Gate basmati rice classic ஒரு கிலோ அது.
வெந்தயம் ஒரு கிலோ. எனக்கு கொஞ்சம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால அதை பொடி பண்ணி சாப்பிடுவோம், அதனால் அது ஒரு கிலோவாக வாங்கியாச்சு. மாப்பிளை Samba Rice இது ஒரு கிலோ பேக்கெட்டு. இது கருஞ்சீரகம் நூறு கிராம். இது இது வந்து சின்னதாக ஒரு பேக்கெட் அப்பளம். அடுத்தது பார்த்திங்கன்னா மலபார் பரோட்டா, அது ஒரு பேக்கெட்டு. ஸோ இது மொத்தமாக வந்து நூற்றி ஆறு டாலர் முப்பத்தஞ்சு சென்ட்டு. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.